ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் அண்ணன் வந்து நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தை போய் சந்திச்சிருக்காரு. அது என்ன காரணம்னு கேட்டதுக்கு வந்து இது வந்து அரசியல் பேசுறதுக்கு காரணமாக போகலை, நாங்கள் வந்து வேறு விஷயமா பேச போயிருக்கோம் அப்படின்னு சொன்னாங்க. அது என்ன காரணம்னு தெரில. இப்போ வந்து நம்ம விஜய் ரசிகர் எல்லாருமே வந்து தமிழக வெற்றி கழகத்துக்கு எல்லாருமே போகிறாங்க. அதனாலே கூட வந்து நம்ம சீமான் வந்து சூப்பர் ஸ்டாரை சந்திக்க போகலான்னு போயிருக்கலாம். அப்படியா கூட இருக்க வாய்ப்பு இருக்குது. ஆனால் வந்து சீமான் வந்து ஒரு டைம் வந்து நம்ம ரஜினிகாந்தை வந்து கழுவி கழுவி ஊற்றினாரு. இவர் வந்து தமிழ்நாட்டுக்காரரே கிடையாது, இவர் வந்து கர்நாடகாக்காரரு, இவர் எங்கே இங்கே வந்து அரசியல்லாம் பண்ணலாம் அப்படி இப்படின்னு ஆய் ஊன்னு கத்திட்டு இருந்த சீமான் இப்போ வந்து நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தை போய் பார்க்க போயிருக்காருன்னா என்ன காரணம்னே தெரில. ஒருவேளை வந்து இப்போ விஜய் வந்து அரசியலில் வந்து தமிழக வெற்றி கழகம்னு ஆரம்பிச்சிட்டாரு. அதனால வந்து நம்ம ரஜினி ரசிகர்லாம் வந்து நம்மளுக்கு இந்த ஓட்டு போட போகிறாங்க அப்படின்னு ஒரு காரணத்தில் கூட அங்கே போய் வந்து சந்திச்சாலும் சந்திச்சிருக்க வாய்ப்பு இருக்குது. ஆனால் வந்து ஒரு டைம் ரஜினி சார் வந்து அவர் ரொம்பவே வெறுத்த மாதிரியே வந்து பேசியிருந்தார். இப்போ சடன்லி போய் அங்கே போயிருக்காருன்னா அது ஏதோ ஒரு காரணம் இருக்குன்னு தான் நினைக்கிறேன். ஆனால் வந்து இப்போ வந்து நாம் தமிழர் கட்சியில் இருக்க விஜய் ரசிகர் எல்லாருமே வந்து தமிழக வெற்றி கழகத்தில் போய் சேர்ந்துறாங்க. அதனால் வந்து நாம் தமிழருக்கு வந்து பெரிய அடி விழ போகுதுன்னு நினைக்கிறேன். 2026 தேர்தலில் வந்து நாம் தமிழர் கட்சிக்கு வந்து எத்தனை சதவீதம் ஓட்டு வாங்கி வரப்போகுதுன்னு தெரியல. நம்ம தமிழக வெற்றி கழகம் வந்ததுனால வந்து கண்டிப்பாக வந்து நாம் தமிழர் கட்சியில் வந்து ஓட்டு வங்கி வந்து குறைய வாய்ப்பு இருக்குன்னு தான் அந்த அரசியல் வட்டாரம் எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க. இதை பற்றி என்ன கீழே கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. Bye friend.